திருமணத்தை குறித்து பல கனவுகளோடும் பல நினைவுகளோடும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? நிறைய ஆசீர்வாதங்கள் வேணும், இப்படி நமக்கு இருக்கணும், அப்படி நம்ம வாழணும், இது எல்லாமே நம்ம வீட்டில இருந்து கொடுக்கணும் அப்படின்ற யோசனைகளோடு இருக்கிறீங்களா? என்னுடைய மகளுக்கு நான் இப்படிப்பட்ட திருமணங்களை செய்யணும், என் மகளுக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்ற ஏக்கத்தோடு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். இதே போல தாங்க பைபிளில் காலேப் என்கிற ஒரு மனுஷர் இருக்காரு. தன் மகளை இந்த தேசத்தை நீ வென்றுட்டு வந்தாதான், யார் வெல்றானோ, இந்த தேசத்துல யுத்தத்தை யார் ஜெயிக்கிறானோ அவனுக்கு தான் என் மகளை கொடுப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறாருங்க. அந்த தீர்மானத்திலையும் தன்னுடைய சகோதரனுடைய மகன் அதை ஜெயிச்சுட்டு அந்த மகளை விவாகம் பண்ணி கொள்ளுகிறாரு. பாருங்களேன், இப்படிப்பட்ட தகப்பன் இந்த உலகத்துல பார்க்க முடியுமா? ஒரு யுத்த வீரனுக்கு தன்னுடைய மகளை கொடுக்கணும், அப்போதான் எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவன் ஜெயம் எடுப்பான், தன் மகளுக்கு உறுதுணையா இருப்பான் அப்படின்ற எண்ணத்தோட இருக்காருங்க. இதுல பாருங்க, யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினாறாவது வசனம், கீலேயாத் சேபேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். அப்பொழுது காலேபின் சகோதரராகிய கேஸ் கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அவ அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். பாருங்களேன், தன் மகளுக்காக அவன் எப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான் பாத்தீங்களா? இன்றைக்கு இன்னைக்கு நிறைய பேர் என் மகளுக்கு இப்படிப்பட்ட வரன் வரணும், இப்படிப்பட்ட ஒரு மகன் வரணும், எப்படி நீங்க யோசிக்கிறீங்க? தன் மகள் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என் மகளுக்கு நல்லா நகை போட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஏதோ ஒரு யோசனையில நீங்க நினைக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட யோசனையை யாராவது யோசிக்க முடியுமா? ஆனா காலேப் பாருங்களேன், யுத்தங்களை செய்கிற ஒரு மகனாக தான் திருமணம் செய்து கொள்ளணும் நம்மளுடைய மகள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா அந்த மகளுடைய எண்ணத்துல அவங்க பாருங்க திருமணம் செய்து கொடுக்கிறாரு, அவங்களுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்யறாரு. ஆனா மகளுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு பாருங்களேன். ஆஹ் பதினெட்டாவது வசனத்துல யோசுவா பதினைந்து பதினெட்டு பத்தொன்பது, அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்து நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்களேன், அந்த மகளுக்கு வறட்சியான இடம் இருக்குதான். எனக்கு வறட்சியான இடம் இருக்குதுப்பா, அதனால நம்ம ஒரு நல்ல நிலத்தை நம்ம அப்பா கிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய பெண்மணிகள்ல கணவனார் வீட்டுக்கு போயிட்ட அப்புறம் அந்த இடத்துல நிறைய கஷ்டப்படுறாங்க. என்னன்னா அந்த இடத்துக்கு தன்னை என் வீடு நான் கட்டின வீடுன்னு சொல்லி சொல்றதுனால அந்த பெண்மணிக்கு என்ன இல்லை, ஒரு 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 நல்ல இடம் இல்லை இல்லையா? எப்படி சொல்றது, நம்ம சம்பாதிக்கல, நம்மளுக்கு அந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்குகிற இந்த காலகட்டங்களில் அப்படிதான் இருக்குது இல்லையா? தன் கணவனார் வீட்டை கட்டினவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, என் வீடு வெளியே போன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த மகள் முன்னதாகவே நமக்கு வறட்சியான இடமா இருக்குது, ஒரு நீர்ப்பாய்ச்சலான இடம் நம்ம அன் அப்பா கிட்ட கேட்கணும். பாருங்களேன், பெற்ற தகப்பன் இடத்துல கேட்கறதுக்கு அவங்க தயங்கவே இல்லைங்க. ஆனாலும் திருமணம் முடிஞ்சதுக்கு என் அப்பா கிட்ட நான் போய் கேட்கறதுக்கு உங்ககிட்டயே நான் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி கூட அந்த மகள் அக்ஷால் வந்து யோசிக்கவே இல்லை. ஆனா அவங்க பாருங்களேன், ஆண்டவர் அவங்க அவங்க கணவனார் இடத்துல உத்தரவு கேட்கிறாங்க. கழுதையின் மேல இருந்து இறங்கி போய் நான் எங்க அப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கேட்டுட்டு போய் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்பா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் திருமணமாகி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு ஒரு வறட்சியான இடம் இருக்குது, நான் இந்த இடத்துல எப்படி வாழ்வேன், இந்த இடத்துல நான் எப்படி இருப்பேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நீங்க மற்ற இடத்துல புலம்பாம பாருங்களேன், நம்மளை உருவாக்கினவர் யார் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். தாயின் கருவில உருவாவதற்கு முன்னமே நம்மளை தெரிந்து கொண்டார், நம்மளை பிரித்தெடுத்தார், நம்மளை பரிசுத்தப்படுத்தினார் சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. அப்போ நமக்கு என்னது தேவை என்பதை அவர் அறிந்து வச்சிருக்கிறார். அப்ப நம்ம போய் அவரிடத்துல தான் கேட்கணும். உலக பிரகாரமான தகப்பன் என்ன வேணாலும் நமக்கு கொடுக்கலாம். ஆனா நமக்கு ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா, ஒரு வறட்சியான நிலம் நமக்கு மாறி, ஒரு வறண்ட நிலம் நமக்கு மாறி, ஒரு நீர்ப்பாய்ச்சலான நிலம், ஒரு வயல் நிலம், ஒரு பசுமையான நிலம் நமக்கு வேணும் அப்படின்னா, பசுமையான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நிச்சயமாக ஒரே ஒரு இடம் தாங்க. அது ஆண்டவராக இயேசு இடத்துல நம்ம கேட்டா மட்டும்தாங்க அது நமக்கு கிடைக்கும். இது போலதாங்க ஒரு மகளுக்கு திருமணம் முடிஞ்சு அவங்க வீடெல்லாம் வித்துட்டாங்க. ஆனாலும் அவளுக்கு வேண்டிய காரியங்கள் எதுவுமே நடக்கல. ஆனாலும் அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆண்டவர் எனக்கு ஒரு இடத்த கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மகள் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஏழு வருஷமா அதுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே வராங்க. எனக்கு இந்த இடத்த வேணும் ஆண்டவரே, எங்க அப்பா என் நிலத்தெல்லாம் வித்துட்டு தான் எனக்கு கல்யாணம் பண்ணாரு, அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க ஒரு நல்ல நிலத்துல இருக்கணும், அவங்க நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்களாங்க. பாருங்களேன், ஏழு வருஷத்துக்கு அப்புறம் யாரோ ஒருவர் மூலியமா அந்த நிலத்தை வாங்கி, மிக்காத நிலத்தை அதை வாங்கி, அது எங்கேயுமே விலை போகாத அந்த நிலத்தை வாங்கி ஒருத்தர் என்ன பண்ற, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவராகவே தேடி வராராம். எப்படிங்க ஜெபம் எப்படிப்பட்ட காரியங்களை மாற்றுகிறது பாத்தீங்களா? ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மகளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்படியான காரியங்களை கர்த்தர் செய்றாராம். ஏழு வருஷம் அந்த மகள் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாங்களாம். இந்த அக்ஷால் கூட பாருங்களேன், கேட்ட உடனே கிடைச்சிச்சுங்க. ஆனா நம்ம கேட்டா உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட்டா தான் கிடைச்சோம்.
தாமதமாக கிடைச்சாலும் அது பெஸ்ட்டாக தான் கிடைக்கும். உங்களுக்கு எப்படிங்க அக்ஷால போல நீங்கள் தகப்பனிடத்துல கேட்டுட்டு இருக்கீங்களா, இல்லை தேவனிடத்துல கேட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன வேண்டும்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய அருகாமையில நின்று கேட்குறாரு. நீங்க கேளுங்க, எனக்கு வறட்சியான இடத்த கொடுத்துருக்கீங்கப்பா, எனக்கு நீர் பாய்ச்சலான தோட்டத்தை நீங்க தர வேண்டும்னு சொல்றீங்க சொல்லி கேளுங்களேன். அப்போ காலேப் சொல்றார், மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் என்ன பண்றாரு, நீர் பாய்ச்சலான தோட்டத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருங்க. அதே போலதாங்க உங்களுக்கும் நீர் பாய்ச்சலான நிலங்களை கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.